ஒரு கட்டம் வரை மகிழ்ச்சியை தீர்மானிப்பது பணம். ஆனால் அந்த கட்டத்திற்கு பிறகு பணத்தினால் மகிழ்ச்சி வருவதில்லை என்று கண்டுபிடித்திருக்கிறார். ஒரு கட்டம் வரை மகிழ்ச்சி பணத்தினால் வரும், அதற்கு பிறகு அது வருவதில்லை. உலகத்திலே பெர்ஸ்பெக்டிவ் ஆன் சைக்காலஜி என்கிற ஒரு இதழிலே ஒரு ஆய்வை மேற்கொண்டார்கள். பத்துக்கு ஒன்பது சதவிகிதம் திருப்தியாக இருப்பவர்கள், பத்துக்கு பத்து சதவிகிதம் திருப்தியாக இருப்பவர்கள், பத்துக்கு எட்டு சதவிகிதம் திருப்தியாக இருப்பவர்கள் என்று பார்த்தார்கள். அதிலே பத்துக்கு பத்து திருப்தியாக இருப்பவர்கள் சாதிக்கவே இல்லை. பத்துக்கு எட்டு, பத்துக்கு ஏழு இருப்பவர்கள் தான் சாதித்தார்கள். ஏனென்றால் அதிக திருப்தியாக இருக்கிற போது ஒரு கச்சிதத்தன்மை வந்துவிடும். இன்று குறைந்த இடத்தில் அதிக உற்பத்தி செய்கிற பயிர்களையும் பழ வகைகளையும் காய்கறிகளையும் நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். பெரிய கொட்டைகள் இருக்கிற பழங்களை எல்லாம் நாம் பதப்படுத்தி தடவி தடவி அவற்றின் விதைகளெல்லாம் உதிரும்படி செய்திருக்கிறோம். இன்று விதைகள் இல்லாத பழங்கள் வந்துவிட்டன. இந்த விதைகள் இல்லாத பழங்களை சாப்பிடும் மனிதர்கள் நாளடைவில் பற்கள் இல்லாமல் ஆனால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. டைப் ஏ என்றால் அவர்கள் எப்போதுமே ஒரு போட்டி மனப்பான்மையோடு இருப்பார்கள். எல்லா இடங்களிலும் நான் தான் முதலாவதாக இருக்க வேண்டும், இன்னும் சாதிக்க வேண்டும், இன்னும் பெரிய பதவிக்கு போக வேண்டும், இன்னும் உயரமாக ஆக வேண்டும், இன்னும் பணம் சம்பாதிக்க வேண்டும், என் நிறுவனத்தில் நான் தான் முதலாவது இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஆசைப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் பதட்டம் வருகிற பதற்றம் வருகிறவர்களாகவும் மன அழுத்தம் வருகிறவர்களாகவும் மாரடைப்பு வருகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். நான் நான்கு விதமான பேரை பார்த்திருக்கிறேன். ஒருவரிடம் உங்கள் அறையில் வெடிகுண்டு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னும் வெடிகுண்டே வைக்கவில்லை, அலறி ஊரையே கூட்டி விடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு விதம். இரண்டாவதாக, அவர்கள் அறையில் வெடிகுண்டையே வைத்தால் அதை எடுத்து கொண்டு போய் அமைதியாக பக்கத்து அறையில் வைத்து கொண்டு வைத்துவிட்டு வந்து எதுவுமே நடக்காதது போல தங்கள் பணியை செய்பவர்கள். மூன்றாவதாக, அந்த வெடிகுண்டை எடுத்து அதன் திறனை இழக்கச் செய்துவிட்டு எதுவுமே நடக்காதது போல தங்கள் பணியை செய்வார்கள். நான்காவதாக, அந்த வெடிகுண்டை மைசூர் போண்டாவில் வைத்து சாப்பிட்டு ஜீரணம் செய்கிறவர்கள். இந்த நான்கு விதமான மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். நோபுவோ சுசுகி என்பவர் மனிதர்களுடைய மனநிலையை பற்றி சொல்லுகிறார். பெரும்பான்மையான மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவர்கள் இன்னும் மேம்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும், இன்னும் பெரிய வீடுகளில் வாழ வேண்டும், இன்னும் மேம்பட்ட பதவிகளில் வாழ வேண்டும், இன்னும் மேம்பட்ட வட்டத்தில் பழக வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். இந்த எண்ணம் இருப்பதனால்தான் இந்த பெரும்பான்மையான மனிதர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்று குறிப்பிடுகிறார். மகிழ்ச்சி என்பது இருப்பதில் திருப்தி அடைகிற ஒரு நேர்த்தி என்பதை உணர வேண்டும்.